கழக பொறுப்பாளராக என்று தலைவர் அவர்கள் எண்ணத்தோடு இருக்கும்பொழுதே அவருடைய அண்ணன் பாஸ்கர் சுந்தரமானன் சொன்னது போல சிறப்பாக செயலாற்றி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் மூலியமாக.
ஆமா, நம்ம பயனடை
மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்
அங்கிருந்து இங்க வர.
தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு நம்முடைய கழக தலைவர், தமிழ்நாடு முதல்வர்.
நீங்களும் அமைச்சரும் தான் பக்கத்தில் இருப்பீங்க. நம்ம தொகுதிக்கு அந்த இது வாங்குங்க. ஏன்னா நம்ம மாவட்டத்துக்கு அந்த பெருமை கிடைத்திருக்கிறது.
மாவட்ட கழக செயலாளரும் இருக்கிறார், நம்முடைய எல்லாருக்கும் ஆலோசனை வழங்குகின்ற நம்முடைய அமைச்சரும் இருக்கிறார். உங்களுடைய குறை நிறைகளை எதுவாக இருந்தாலும் நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளரிடத்திலே சொல்லலாம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா டிஜே கோவிந்தராஜன் அவர்களிடத்திலே சொல்லி அதை முறையாக நம்முடைய அமைச்சரிடத்திலே சென்று நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடத்திலே அந்த மனுக்களை கொடுத்து பயனாளிகள் முக்கியமான உங்களுக்கு தெரியும், பயனாளிகள் இவங்க உண்மையிலேயே அந்த பட்டா இருக்கிறவங்க இல்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்கன்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் அதை முறையாக நீங்க கொடுத்து மாவட்ட ஆட்சியரிடத்திலே நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரோடு சென்று கொடுக்கலாம். ஏன்னா
பெட்டிஷன் போடுவாங்களா? அது வேற காலம் இப்போ. அந்த காலத்துல நம்ம பேச முடியாது. ஒண்ணு செய்யலாம், நம்ம எம்பி இருக்காரு சசிகாந்த் செந்தில், அமைச்சர் இருக்காரு. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் என்று ஆரம்பித்து அந்த ஒன்றியத்துல அவங்க கூப்பிட்டுப்பாங்க, கலெக்டர் கூப்பிட்டுப்பாங்க, தாசில்தார் கூப்பிட்டுப்பாங்க, ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இந்த தேர்தலுக்குள்ள நம்ம இதெல்லாம் செய்யலாம். நீங்க இதுதான் ஒரு பிரதான குறையா சொன்னீங்க. அண்ணன் சொல்ல வேண்டிய விளக்கத்தை நான் மாவட்ட துணை செயலர் என்ற முறையில மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக நானே சொல்றேன். இதை நாங்க நிச்சயமா அந்த குறைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். நிறைவேற்றி நம்ம மக்கள் குறை தீர்க்கும் நாளை வச்சு ஏழை எளிய மக்களுக்கு, பட்டா இல்லாதவங்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம வீடு வந்து நம்ம சிறப்பிப்போம். அதை விட ஒன்று என்று கேட்டால் நம்ம கழகத்தோழர்களெல்லாம் இருக்கிறார்கள். குறிப்பாக 7 கோடி மக்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தின் முதலமைச்சர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டத்தில் 25 லட்சம் மக்கள்.
அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன விஷயம்னா கூட இன்னும் கூட அதிமுக அப்படியே இருக்கிறான். 5 வருஷம் ஆச்சு. எங்க ஊர்ல கூட ஒரு சின்ன பால்வாடி உடைக்கிறான், ஒரு அதிமுக உடைச்சிருக்கிறான் போன மாசம். ஒரு ஸ்கூல் பில்டிங் உடைக்கிறான், அதை ஒரு அதிமுக உடைச்சிருக்கிறான். நான் தான் நிறுத்தி அதுக்கப்புறம் அவனை உடைக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் ஒரு 10,000 ரூபாய் காசை வாங்கி அங்க இருக்கிற கட்சிக்காரனுக்கு கொடுத்தேன். அவன் தெம்பா 2 வண்டி எடுத்துட்டு வந்தான் இப்ப திருவள்ளூர். இப்பேற்பட்ட சின்ன